இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். சங்கீதம் எழுபத்தி இரண்டு பனிரெண்டு. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். நாம் கூப்பிடுகிறதுனால் இளைத்து போகின்றோம், நம்முடைய தொண்டை வறண்டு போயிற்று. தேவனுக்கு நாம் காத்திருந்து கண்கள் பூத்து போயிருக்கலாம். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம், நீரே எங்கள் அடைக்கலமும் ஜீவனுள்ள தேசத்தில் எங்கள் பங்குமாய் இருக்கிறீர் என்று சொல்லுவோம். நாம் நெருக்கம் அனுபவிக்கிற காலத்திலும் அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் பரலோகத்திலிருந்து கேட்டு தம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் சத்துருக்களிடமிருந்து, அதாவது பொருளாதார பிரச்சனைகள், வியாதி, பலவீனம், ஞானத்தை குறித்த பிரச்சனைகள், நாம் வேலை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகள், இவை எல்லாவற்றிலிருந்து அவரே நமக்கு நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி நம்முடைய பிரச்சனைகளை நம்மை விட்டு நீக்குவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை உள்ளவராக இருக்கின்றார். இன்றும் நம்முடைய உதவியற்ற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் எளியவர்களாகிய நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார். ஏற்ற வேளையில் உதவியும் செய்வார். சிறுமையான நம்மை விட்டு சிறிதும் விலகாமல் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளோடு இருந்து நம்மை விடுவிப்பார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உதவியற்ற சிறுமையானவர்களையும் நீர் விடுவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.